Screw பற்றினான பாகம் இரண்டை பார்க்க போகிறோம். திருகின் தண்டு ஏன் சுருளாக வடிவமைக்கப்பட்டுள்ளது? சரியான விடை பிடிப்பு அதிகரிக்க. திருகு வைக்கும்போது பயன்படும் முன்துளை எது? விடை முன்துளை. எஃகு மிக விரைவாக குளிர்த்தப்படும் செயல் எது? விடை கட்டுத்தன்மை. கருவிகள் தயாரிக்க பயன்படும் எஃகு எது? விடை கருவி எஃகு. சக்கரத்தில் திருகு பொருத்த பயன்படும் தட்டு எது? விடை வலைத்தட்டு. எஃகில் நிக்கல் சேர்ப்பது எதற்காக? விடை கடினத்தன்மை அதிகரிக்க. திருகின் நீளத்தை அளவிடுவது எது? விடை அளவுகோல். பொருட்களை பிடிக்க பயன்படும் கருவி எது? விடை கட்டிங் பிளையர். எஃகை வெப்பப்படுத்தியின் மென்மையாக்கும் செயல் எது? விடை மென்மைப்படுத்துதல். திருகு பொதுவாக சுருட்டப்படும் திசை எது? விடை வலப்பக்கம். எந்திரங்களில் பயன்படும் கூர்மையான எஃகு எது? சரியான விடை அதிக கார்பன் எஃகு. திருகு தளராமல் இருக்க உதவும் தட்டு எது? விடை பூட்டுத்தட்டு. மிக அதிக அழுத்தம் தாங்கும் எஃகு எது? விடை துருபிடி எதிர்ப்பு எஃகு. திருகை அடிக்க பயன்படும் கருவி எது? விடை சுத்தி. திருகு தண்டு சேதமடைவதற்கான காரணம் என்ன? அதிக அழுத்தம். எஃகு வெட்ட பயன்படுத்தப்படும் கருவி எது?
விடை உலோக வெட்டு சீவு. பெரிய இயந்திரங்களில் பயன்படும் தட்டு எது? விடை கனத்தண்டு. துருப்பிடி எதிர்ப்பு எஃகில் குரோமியம் எவ்வளவு? விடை ஐந்து சதவீதத்துக்கு மேல். திருகு இறுக்கும்போது உருவாகும் விசை எது? விடை இறுக்கு விசை. எஃகிற்கு வலிமை தர சேர்க்கப்படும் உலோகம் எது? விடை நிக்கல்.